அண்ணா வணக்கம்.
வாங்கண்ணா.
வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம், நம்ம இயற்கை விவசாயி லோகு ப பல வருஷமாக இங்கே இயற்கை விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் வந்திருக்கிறீங்க, உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
நான் கும்பகோணங்க. கும்பகோணத்தில் பக்கத்தில் மானாம்படி குக்கிராமத்துலேருந்து வரேன். அண்ணன் சொன்னதுனால ஒரு ரெண்டு மூணு இயற்கை உரம் ரெடி பண்ணியிருக்கேன். சாணபாசி கரைசலும் மீன் அமிலம் பொட்டாசிக்கெலாம் ரெடி பண்ணோம். அந்த அண்ணன்ட்ட அந்த டம்மெல்லாம் கேட்குறேன், டம்மெல்லாம் வேக்கண்ட் இல்லை அப்படிங்கிறாங்க. அண்ணன் எங்கள் தோழர் வந்திருக்காங்க, தோழர் கோடீஸ்வரன் அவர்கள் திருவையாறுலேருந்து வந்திருக்காங்க. நீங்கள் அறிமுகப்படுத்து.
உங்கள் வணக்கம்.
ஐயா வணக்கம். என் பேர் கோடீஸ்வரன். நான் தஞ்சாவூர் மாவட்டத்தில் பக்கத்துலேருந்து பதினேழு கிலோமீட்டரில் தி திருவையாறுங்கிற ஊர்.
திருவையாறு. ம்,
ஆமாம், திருவையாறுனா ஒரு பேர் பெற்ற ஊர். ஏன்னா தியாகராஜ சா ஆராதனை நடந்துக்கிட்டு இருந்துச்சு, நடந்து முடிஞ்சு விட்டது.
ஆராதனை.
என்னுடைய நண்பர் வந்து என்னோட பணியாற்றுகின்ற நண்பர் ரமேஷ்ங்கிற கும்பகோணத்துலேருந்து நாங்கள் எல்லாம் கோபிச்செட்டிப்பாளையம் போகிறோம். போயிட்டு அங்கேருந்து வர டயத்தில் உங்களை பார்க்குறதுக்காக நான் வந்து நான் மீன் அமிலம் இதெல்லாம் எப்படி நீங்கள் தயார் பண்ணுறீங்கிறதுனால பார்க்குறதுக்காக வந்திருக்கோம்.
ஒரு ஒரு விவசாயத்தின் உயிர் துடிப்பை பார்க்க வந்திருக்கோம்.
அண்ணன் பத்து நாளைக்கு முன்னாடியே வாங்கி
விவசாயத்தின் உயிர் துடிப்பை, நஞ்சில்லா விவசாயத்தை கொடுக்குற ஒரு தோழர். அதாவது ஆ அதே மாதிரி இவங்க நம்ம உணவு வந்து மூணு முறை சாப்பிட்றோம், காற்றை இருபத்தி நாலு மணி நேரம் சுவாசிக்கிறோம்.
செலவில்லாத விவசாயம்,
ஆனால் அந்த நஞ்சில்லாத விவசாயம் உலகம் ஃபுல்லாக போயிடுச்சுன்னா மனிதனுக்கு நோயே கிடையாது, சுகருங்கிறது எட்டி பார்க்காது. அது அதான் லோகனனை பார்க்க எங்களுக்கு ஒரு
நிம்மதியான வாழ்க்கை.
எங்கள் வயலில் ஒரு ஏக்கரை போட்டேன்னு வச்சுக்கோங்க, வீட்லேயே அது ரைஸ் ஆக்கி
ஒரு வரப்பிரசாதம். வாழ்த்துக்கள் தோழர்.
ம், வாழ்த்துக்கள்ங்கண்ணா.
எல்லாமே
இப்போ நீங்கள் வாங்கி பயன்படுத்தினதுனால தான் அண்ணங்கிட்ட சொல்லி அதே மாதிரி தானே ஒவ்வொருத்தரும் வாங்குனீங்க, பயன்படுத்தி பார்த்துட்டு
நீங்கள் எங்களுக்கு கொஞ்சம் ஆமாம்
இல்லைண்ணா, இப்போ இதை வந்து இதை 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 இப்போ இதை வந்து இப்போ இது இதை மட்டும் தயார் பண்ணுறோம் அப்படின்னா இப்போ வந்து யூரியா, பொட்டாசு, காம்ப்ளெக்ஸு, டிஏபி இது மாதிரிலாம் விற்றுக்கிட்டு இருக்காங்களா, அதெல்லாம் வாங்க தேவையில்ல.
ரிசல்ட் நல்லா இருக்குதுன்னு சொல்ல சொல்ல தான் ஒவ்வொருத்தராக வர்றாங்க. ம், தேவையில்லைண்ணா. ஏன்னா ஆ ஏன்னா இதுக்கு முன்னாடி முன்னோர்கள்லாம் யாரும் அதை பயன்படுத்தினதில்லை.
இதை மட்டும் போட்டாலே போதும்.
இப்போ ரெண்டு தலைமுறையாக தான் நம்ம அதை பயன்படுத்துகிறோம்.
இது வந்து இப்போ இயற்கை விவசாயங்கள் இயற்கையாக செயல் இது செய்கிறதுனால செய்கிறதுனால இது வந்து வந்து எந்த ஒரு இது எஃபெக்ட் இல்லை.
ம், செய்யறோம். நமக்கு நாமே நீங்களே தயாரித்து நீங்களே செய்கிறீங்க. ஆ, இருக்காது. இதுதான் நம்ம கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு பக்கமாக நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
ம் ம்
ரெண்டாவது இது செய்யறதுனால தான் உங்களுக்கு மண் வளமாகும், மண் வளமாகும்.
மண் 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 வளம்.
ரெண்டாவது இன்னைக்கு விவசாயிகளுடைய ஆ ஊட்டச்சத்து நல்லா இருக்கு,
ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி ஊட்டச்சத்து நல்லா இருக்கு. நல்ல க்ரோத்து கிடைக்குதுங்களா?
குரோத்து கிடைக்கும். உங்களுக்கு மண் வளமாயிடுச்சுனாவே ஆட்டோமேட்டிக்காக மண்ணில் இருக்கிற சத்தை செடி எடுக்க ஆரம்பிச்சிருதுல்ல.
ஓ,
நண்பர்களே, மரவண்டை ஒரு ஆறு வருஷமாக காய்ச்சிக்கிட்டே இருக்கோம். அண்ணன் அந்த விதை கொடுக்குறேன்னு இருக்காங்க. கும்பகோணம் திருவையாறு மரவண்டை வளர போகுது.
இது பாருங்கண்ணா எவ்வளோ ஹைட். இதெல்லாம் நம்ம கரைசல் தான், நம்ம சாண கரைசல், ஹியூமிக்கு இது அங்கே கா கொடுக்குறோம்ல. அப்பப்போ அங்கே பாருங்க, அங்கே தண்ணி பாயாது, மேட்டில் தான் இருக்கு. கொஞ்சம் அப்படியே மோந்து ஊத்துறது தான். மரத்தோட அடி சைஸ் பாருங்க.
நாலு நாலு வெண்டைக்காய் போட்டாவே குழம்பு சட்டி பெருசாக நம்பிடும் இருக்கு, நல்லா இருக்கு.
இல்லை கீழே பாருங்க, அடித்தண்டை பாருங்க, அடியில காய். இப்போ மேலே காய்ச்சி முடிச்சாலும் அடுத்தது கீழே காய் காய் காய்க்க ஆரம்பிச்சது.
அந்த
தோழர்களே, பத்தாயிரத்துக்கு அண்ணன் கிணத்துல மீன் வகை நிறையா விட்டுருக்காங்க. அந்த வீடியோ உள்ள கவர் ஆக மாட்டேங்குது, இருட்டாயிடுச்சு.
அந்த இது இருக்குங்களா?
எதுங்கண்ணா?
இப்போ அந்த அந்த இதை வந்து குழம்புல போட்டு சாப்பிடலாமா?
குழம்புக்கு முன்னோர்கள் இதை தானே பயன்படுத்துனாங்க.
குழம்பு சாப்பிடலாம்.
இன்னைக்கு தானே ஹைப்ரிட் வந்துச்சு, முப்பது நாளையில காய்க்கு வந்துடுது.
இது நம்மளுக்கு தகுந்தாப்புல மாற்றிட்டாங்க.
இதெல்லாம் நாலு மாதம் அஞ்சு மாதம் ஆகும் காய்க்கு வர்றதுக்கே. நம்ம விதை போடுறத டைம் பொறுத்து விதை வரும்.
இதோட விதை இதோட விதை
விதை தான் விட்டுருக்கு பாருங்க. இன்னைக்கு எல்லாம் விதை ஏகப்பட்ட பேர், கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பேர் கேட்டிருக்காங்க. அதனால தான் எல்லா விதையும் நம்ம விட்டுருக்குறோம். விதையை அப்படியே காட்டு ஜூம் பண்ணி
இந்த விதை எப்படி இந்த விதை எப்படி இந்த விதை
இருக்குங்க பாருங்க.
ஒரு விதையை நட்டு விட்டா போதும், அது பாட்டுக்கு வந்து காயாக காய்க்கும்.
ஆ
மறுபடியும் காஞ்சி போயிடும்.
ம்
சீசனுக்கு காய்ச்சிட்டு மறுபடியும் அதில் அடுத்த வருஷம் துளிர் விட்டு வர ஆரம்பிச்சிடும். பண்ண சொன்னார் பாருங்க, ஆறு வருஷம் காய்க்கும்னு. இப்போ நம்மளுது வந்து இந்த அங்கே இருக்கிற மரம் மூணாவது வருஷம் மூணாவது வருஷம் காய்க்குது. இந்த வெண்டங்காயில் தான் நமக்கு வந்து அதிகமான சத்து, வளவளப்பு அதிகமாக இருக்குது. மூளை வளர்ச்சின்னு வெண்டைக்காயின்னு எடுத்துட்டாவே இந்த மாதிரி எந்த ஒரு நாட்டு ரகமாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைம் எடுக்கும் காய் காய்க்கிறதுக்கு. ஹைப்ரிட்டை போட்டிங்கன்னா முப்பது நாளையில் காய்க்கு வந்தது, நாற்பது நாளில் காய்க்கு வந்தது. ஆனால் இதை பொறுத்த வரைக்கும் அறுபது நாளைக்கு மேலே ஆகும் காய்க்கு வர்றதுக்கு. எந்த ரகம் எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, நாட்டு ரகத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு எந்த அளவுக்கு டைம் எடுத்து வளருதோ அந்த அளவுக்கு தான் நமக்கு ரிசல்ட்டு கிடைக்கும்.
ம் இப்போ உங்கள்கிட்ட நான் உங்கள்கிட்ட நான் ஒரு சொல்கிறேங்க, ஒரு கோச்சுக்காம இதை பண்ணிட்டேன்.
விவசாயி என்பவர் யார்? ஒரு விதையை போட்டு ஆயிரம் விதையை உற்பத்தி பண்ணுறவங்க தான். ம்
இப்போ வந்து இப்போ வந்து வ வய நடவு எங்கள் ஏரியாவில் வய நடவு அப்படின்னாக்கா இப்போ தண்ணி பா தண்ணி ஆற்று பாசனம் மோட்டார் பாசனத்தில் பாயுது.
பாயுது.
Right, okay. இப்போ அறுவடை முடிந்த கையோட அடுத்தது வந்து ஒரு எள்ளு எள்ளு தெளிப்போம்.
ஆ
அப்போ அந்த எள்ளு தெளிக்கும் போது அதில் தண்ணியே இருக்கக்கூடாது. அப்போ என்ன செய்யறது? அப்போ இதை தண்ணியே விடக்கூடாதுங்கும் போது இதை இது எப்படி கரைசல் போகும்? அப்போ ஸ்ப்ரேயிங் தான்.
அப்போ எவ ஸ்ப்ரேயிங் தான். நீங்கள் எவ்வளோ அது அறுவடை முடிக்கிறது வரைக்குமே
எள்ளுக்கு தோலை எள்ளுக்கு இடையில அந்த தண்ணி விடணும்ல, அந்த தண்ணியில கொடுத்துட வேண்டியதான்.
அந்த தண்ணியில் எப்படி விட முடியாது? இந்த வாய்க்கா வந்து இந்த தண்ணி பாய்க்கிற மாதிரி பண்ண முடியாது.
எள்ளுக்கு ரெண்டு தண்ணி மூணு தண்ணி கொடுத்தாகணும்.
எள்ளுக்கு வந்து அப்படி விட்டோம்னா அப்படியே அப்போ அப்போ அப்படியே டக்குன்னு டீப்பை உருவணும்.
அதான் அந்த போகும்போது அந்த தண்ணியில் விட்டு விட்டுட்டீங்கன்னா நீங்கள் உருவுனால அப்போ தண்ணி போகவே அப்புறம் இதுவும் கூட போக வேண்டியதுதான்.
விட்டுற விட்டுற வேண்டியதான்.
நானும்
அப்போ பெரிய ட்ரம்பு தூக்கிட்டு போவியா?
சாப்பிடும் போது தண்ணி குடிக்கிறோமா இல்லையா?
அப்போ பெரிய ட்ரம்பு தூக்கி
ஆமாம், அது போய் தான் ஆகணும்.
நம்ம சாப்பிடும் போது தண்ணி குடிக்கிறோமா இல்லையா?
நம்ம தூக்கிட்டு தான் போகணும். நீ அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கணும்.
அது என்ன இப்போ?
பத்து லிட்டர் இருபது லிட்டர் தூக்கிட்டு போய் ஊற்றிக்க வேண்டியதான்.
ம்
சிம்பிள், சாதாரண விஷயம் தான்.
எள்ளுக்கு ஒரு தண்ணி கொடுத்தோம்னா
நீங்கள் பத்து லிட்டருக்கு ஒரு லிட்டரு ஸ்ப்ரேவும் பண்ணிக்கலாம். இது கூட நாட்டு சர்க்கரை மீன் அமிலம் போட்டு பண்ணீங்கன்னா பூச்சி விரட்டியாகவும் செயல்படும்.
வாங்க, அப்படியே உங்க கொள்ளையெல்லாம் கொஞ்சம் காட்டுங்க. விவசாயத்தை பார்த்து அப்படியே கிளம்புறோம்.
ரைட், ஓகே, ரொம்ப நன்றி. அண்ணனை பார்த்ததுக்கு மிக்க மகிழ்ச்சி. என்ன ஊர் என்ன ஊருன்னு?
அப்படியே போவோம் வாங்க.
இது நாமக்கல் மாவட்டம் கபிலர் மலைங்கண்ணா.
நாமக்கல்.
கபிலர் மலை
மலை.
Right, okay.
வாங்க, அப்படியே கொஞ்சம்
உங்களுக்கு தானே நன்றி சொல்லணும். அவ்வளோ தூரத்துல இருந்து ஒரு இயற்கை விவசாயத்து மேலே இவ்வளோ ஆர்வம் இருக்கிறதுனால தானே வர்றீங்க.
நாங்கள் அந்த அண்ணன் வரல, சால்வை பார்க்குறோம், சால்வையே இல்லை.
பரவாயில்லண்ணா, பரவாயில்ல பரவாயில்லண்ணா பரவாயில்லண்ணா, வாண்ணா வாண்ணா அண்ணா பார்த்து வாங்க.
அதனால பார்த்து இறங்குண்ணா.
அதில் அண்ணா கொஞ்சம் என்னங்கண்ணா
நாங்கெல்லாம் உரம் போட்டு அறுக்கிறோங்கிறாங்க.
அண்ணா இப்போ நீங்கள் தான் இப்போ போட்டு தயார் நிலையில் இருக்குல்ல.
நான் ரெடி பண்ணுவேங்க.
ஆ அவ்வளோதான். இப்போ எப்படி நாலு பேர்த்து ரெடி பண்ணீங்க, அடுத்தது இன்னும் பத்து பேர்த்து ரெடி பண்ணீங்கன்னா உங்கள் ஏரியாவில் ஒரு கேங்.
சிம்
இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம இந்த தீவன புல்லுக்கு இதுலேயே மீன் கழிவு புண்ணாக்கு எல்லாம் போட்டு வச்சிருவோம்.
ஆ
நம்ம சாணப்பாசி கரைசல் தான். அப்படியே நீக்கி விட்டோம்னா தண்ணி பாயும்போது அதை கேட்டு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, லேசாக நீக்கி விட்டோம்னா தண்ணியிலேருந்து அப்படியே அதுக்கு போய்க்கும்.
இந்த படம்
இப்போ இதில் போய் போகிறது இந்த மரமெல்லாம் பாருங்க எந்த அளவுக்கு கரு கருப்பாக மின்னுதுன்ட்டு.
இது இது இந்த இது எங்கே வாங்கினீங்க? அந்த பலா
இதெல்லாம் இங்கே நர்சரியில் தானே வாங்கினேன். இது நான் நாட்டு ரகம் தாண்ணா இல்லைண்ணா.
இது ப்ரேயர் பண்ணுமானது
அப்படியே இருக்குமா?
என்னங்கண்ணா?
பூச்சி விழுந்த மாதிரி இருக்கு.
அல்லண்ணா, அவ்வளோதாண்ணா செடி. நான் பாருங்க, இதுதான் நம்ம
இந்த பாருங்க, ஆ
தண்ணியில ஸ்ப்ரெட் ஆயிருங்க.
ஆ,
நாட்டு ரகம்.
சொரக்காய் பார்த்து ஊர்லலாம் இப்போ இப்போ வெளியே வச்சீங்கன்னா வாயை குழப்பம். இப்படி சொரக்காய் பார்த்ததே இல்லைடான்னு தோணும்.
கொண்டு போய் நம்ம ஞாபகார்த்தமாக போட்டுவிடுங்க,
எங்கே போடணும்?
எங்க போடணும் எங்க போடணும் வாயில போட்டு தின்னுடுங்க.
வாய்க்குள்ளே போட்டுக்க வேண்டியதுதான்.
மண்ணில் தான் போட்டு போகணும்.
பயிர் வீட்டு பக்கத்துல பயிர் இருக்குங்களா?
தோழர் இந்த சொரக்காய் விதை கொடுக்குறாங்க பாருங்க. எப்படியும் ஒரு மூணு மூணே கால் அடி இருக்கும் போல இருக்கு.
அண்ணா இது நாலு நாலு அடிக்கு மேலே வருங்கண்ணா. நம்ம அஞ்சு அடி.
ஆ அது நாலு அடி இருக்கு.
ஆ இது கடைசி காய். இன்னும் ஃபஸ்ட்டு காய் அங்கே இருக்குது பார்த்தீங்களா?
ஆ
அங்கே தொங்குது பாருங்க, அது நம்ம வளர்த்தியா இருக்கு.
இந்த சொரக்காய் விதை வந்து கும்பகோணம் திருவையாறு செ செல்ல போகிறது.
இது இது என்னன்னா
சப்போட்டா
சப்போர்ட்டு
ரெண்டு கூட.
ஒரு விதை போதுண்ணா, ஒரு விதை முளைக்க போதும்.
அப்போ விலைக்கு அது விலையாது.
இன்னொரு பேப்பர் கொடுங்க.
இந்த எடுக்கிறாங்க, எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
என்னது அவ்வளோதானா?
போதுண்ணா, ஒரு விதை போட்டால் போதுண்ணா.
இல்லை இல்லை, ஒரு வேலை போட்டா இது அப்படியே போட்டால் அப்படியே வந்துருமா?
ஆ அப்படியே மண்ணில் வைக்க வேண்டியதுதான். ஆ
இது மண்ணுக்குள்ள வச்சு
மண்ணுக்குள்ள வச்சு இவ பா
இல்லை இல்லை சொல்கிறேன், அப்படியே மூடிட்டு இதை மண்ணை மூடிடணும்.
அவ்வளோதான்.
வந்துருமா?
பந்தல் மாதிரி இது மாதிரி நல்லா இருக்கிற இடத்துல வச்சு ஊனி விட்டுருங்க, அதுவே மேலே வந்து படர்ந்து காய்க்கும். ஆனால் இதுக்கு நம்ம பராமரிப்பு பண்ணணும். இதெல்லாம் நம்ம கரைசல் கொடுக்கறதுனால தான் அந்த அளவுக்கு மண்ணு பொது பொதுன்னு ஆயிக்குது.
நான் விதைய வாங்குறது வந்து கரைசல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். நான் விடுவேன்.
ம்.
பண்ணை வாங்கி இப்போ எத்தனை பத்து நாள் இருக்குங்களாண்ணா?
நீ பன்னெண்டு நாள் ஆகுதுண்ணா.
பன்னெண்டு நாள் ஆகுது.
நீங்கள் எங்கேருந்து வாங்குறீங்க?
அண்ணன்ட்டு தான் வாங்கினேன்.
எப்படி எப்படி கொடுத்து விட்டீங்க? ரெண்டு
கொரியரில் அனுப்பிச்சுட்டேன்.
யூடியூப் சேனல்ல உங்க பேர் என்ன
யூடியூப்ல தான். யூடியூப் அண்ணா யூடியூப் பிரபலர். விவசாயம் விவசாயம் மட்டும் மட்டும் பார்ப்போம்.
விவசாயம் மட்டும்தான் நம்ம சேனலில் வரும்.
சரி, ரைட், ஓகே. விவசாயம் சேனல் தான். நீங்கள் இப்போ வந்து ரெண்டு லிட்டர் இதில் அனுப்பிச்சி விட்டீங்க, கொரியரில் அனுப்பிச்சி விட்டீங்களா?
கொரியரில் அனுப்பிச்சுட்டேன் அண்ணனுக்கு.
இது அப்படியே ட்ரம்மில் ஊற்றி, இவர் நீங்கள் அனுப்பிச்சி விட்டதை அப்படியே ட்ரம்மில் ஊற்றி தண்ணி ஒரு ரெண்டு லிட்ரு, ரெண்டு ஒரு கிலோவா ரெண்டு கிலோ நாட்டு சர்க்கரை,
ரெண்டு கிலோ நாட்டு சர்க்கரை,
இரநூறு லிட்டரு தண்ணி, அந்த ட்ரம்மு ஃபுல்லாக தண்ணி.
அந்த ட்ரம்மு ஃபுல்லாக தண்ணி, அவ்வளோதான்.
மீதி வெயிலில் வச்சாதான் வச்சாதான்.
வெயிலில் வச்சு அப்படியே கலக்கி விட்டுக்கிட்டே இருக்கு.
காலைக்கு
என்ன முன்ன வந்து சாணத்தை போட்டால் பயிர் மாவெல்லாம் போட்டு கலக்கி விட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தா, இப்போ சாணம் நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. அதனால அது சாணத்தில் உள்ள சத்து நுண்ணுயிரி எல்லாமே அதில் இருக்கும்போது அது அப்படியே மல்டிப்ளை ஆகிட்டே இருக்கு. ஃபில்டரில் விட்டாலும் அடைக்காது, ட்ரிப்பில் விட்டாலும் அடைக்காது, கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்குது. நம்ம ஒவ்வொரு தடவையும் சாணத்தை தேடி போக தேவையில்லை. இதே ரொட்டேஷனாக பண்ணிக்கிட்டு இருக்கலாம். ஒரு ஆறு மாதம் கேரண்டியாக பண்ணிக்கலாம். அப்போ நமக்கு ஏதாவது ப்ராப்ளம் அப்படிங்கும்போது நம்ம மாற்றிக்கலாம்.
ஓ ம் சரி,
வா, இது ஒரு ஃபோட்டோ எடுங்க. கட் பண்ணிட்டீங்களா வீடியோ?
ஆ அப்படியே ஃபோட்டோ எடு, ஃபோட்டோ அனுப்பிச்சுட்ரு.
வீடியோ கட் பண்ணி
வீடியோ ஃபோட்டோ அனுப்பணும்.
வெளிச்சம் இல்லை
நீங்களும் வாங்கணும்.
வாங்க எம்எல்ஏ
இல்லை, எங்கே இருக்கீங்க? உட்காருங்க.
வாங்கண்ணா, உள்ள வாங்க.
இல்லை, நின்று ஃபோட்டோ எடுத்துப்பான். இல்லை ஒன்று விவசாயம் உட்காந்துக்கிட்டு
அண்ணா பாரு கொஞ்சம் எல்லாம் டயர்டு, காலையிலேருந்து சுற்றி சுற்றி.
இல்லை இல்லை அலைச்சல் குடிங்க சொர்க்க.